இது ஒரு பெரிய சிவன் கோவில். இது திருமங்கலம் அப்படின்ற ஊரில் இருக்குது. விழுப்புரம் பாண்டி ரோடு, வழுதாவூர் ரோட்டில் ஆப்போசிட் போனால் திருவக்கரை வக்ரகாளி, அதே நேர் ஆப்போசிட்டில் ஒரு சந்து போகும். அங்கே போனால் தான் இந்த கோவில் இருக்குது. இங்கே இல்லாத சாமியே இல்லை. ஐயப்பன் முதல் கொண்டு சிவன் வந்து எல்லா கோயில்லையும் வேறு மாதிரி இருப்பார். இந்த கோயிலில் நல்லா பெரிய சிவன் மேற்கு பார்த்த மாதிரி இருப்பார். எல்லா சாமியுமே இருக்குங்க. பெருமாள், சித்தர் ஜீவ சமாதியும் இருக்குது. இங்கே தியான மண்டபமும் இருக்குது. இதுதான் தியான மண்டபம். இதுக்கு தனியாக ஒரு பெரிய இடம் அமைச்சிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது. அமைதியாக எல்லாருமே போயிட்டு இங்கே தியானம் பண்ணலாம். ஐயப்ப சாமியும் இருக்குது. ஒரே டைமில் எல்லா சாமியுமே கும்பிட்டு வந்துடலாம் இந்த கோவிலுக்கு போனால். இந்த கோவிலோட கோபுரம் தான் அது. இதெல்லாம் வந்து சிற்பம் வரைஞ்சி வச்சுருக்காங்க தூணுக்கு தூணு. பெரிய கோவில் இது. தியான மண்டபத்து வாசப்படி இதுதான். பெருசாக வச்சுருக்காங்க. கேட்டெல்லாம் போட்டு ரொம்ப அமைதியாக உக்காந்து தியானம் பண்ணுறதுக்கு வசதியாக நல்லா இருக்குங்க. இங்கேயுமே ஒரு சித்தர் பீடம் இருக்குது. இங்கே இந்த இடத்துல திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலும் அதுக்குள்ளேயே இருக்குது. அங்கேயும் ஒரு சிவலிங்கம் இருக்குது. துர்க்கை இருக்காங்க. எல்லா சாமியுமே சுற்றி சுற்றி இருக்குது. இந்த கோயில் பார்க்க வேண்டிய இடம். பக்கத்துலேயே குளமும் அமைஞ்சிருக்கும். அழகாக இருக்கும் சுற்றி ஏரி, பெரிய சிவலிங்கமும் இருக்குது. 1000 லிங்கம் கொண்ட சிவன் பெருமாள். சுற்றுப்பிரகாரத்தில் நிறையா கல்யாணம்லாம் நடக்குங்க. இடம் நல்லா சூப்பராக இருக்கும். அஷ்டமி பூஜையும் நடக்கும், பௌர்ணமி நடக்கும். எல்லாமே இங்கே விசேஷம். இது அம்பாள் கோவில்.
பௌர்ணமி, பிரதோஷம் எல்லாமே நடக்கும். இதுதான் அண்ணாமலையார் கோவில். இங்கே ராஜகோபுரமும் பெருசாக இருக்குது. நிறைய மாடு, கன்றுக்குட்டி எல்லாமே இங்கே வளர்க்குறாங்க. இது பார்க்க வேண்டிய முக்கியமான கோவில். இது ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். இது கால பைரவருக்கு அஷ்டமி பூஜை நடந்தது. அப்போ தான் இது அலங்காரம்லாம் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. ஆஞ்சநேயரும் இருக்கார் பக்கத்திலே. இதுதான் ராஜகோபுரம். உங்களுக்குமே சான்ஸ் கிடைச்சா இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். சக்தி வாய்ந்த சிவன் கோவில் இது. அஷ்டமி பூஜைக்கும் வரலாம், பௌர்ணமிக்கும் வரலாம், பிரதோஷத்துக்கும் வரலாம். எல்லா நாளுமே ஒரு பூஜை நடந்துகிட்டே இருக்குது. இது வந்து கார்த்திகை மாதம் தீபம் ஏற்றுற ஃபங்க்ஷன். இது மேலே தீபம் ஏற்றுவாங்க சாமி சுற்றி வந்து. எல்லா நாள்லேயும் ஏதாவது ஒரு விசேஷம் நடந்துகிட்டே இருக்கும் சாமிக்கு. அஷ்டமி பூஜையுமே நல்லா பெருசாக பண்ணுறாங்க. பாண்டிச்சேரியிலேருந்தும் வரலாம். ஆனால் பஸ் விட்டு இறங்கி உள்ளே கொஞ்சம் தூரம் போகணும் நடந்து. 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து தான் போகணும். இது அஷ்டமி பூஜை தான் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாரும் பூசணிக்காவில் விளக்கு போட்டிருக்காங்க. நிறைய ஓவியம்லாம் அழகாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. கல்யாணம் நடந்து இந்த கல்யாணத்துக்கு அரசாணிக்கால் வைக்கிற செடியுமே நட்டு வச்சுருக்கு. அழகாக துளுத்து வந்திருக்கு. அன்னாபிஷேகமும் நடக்கும். எல்லாமே நடக்கும். சான்ஸ் கிடச்சா நீங்களும் வந்து பாருங்கள்.